ராதாகிருஷ்ணன் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆகிறதுனால தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவும் செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. அவர் எதை செய்வார்? அவர் வந்து ஒரு கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த கட்சியுடைய கோட்பாட்டுக்கு இணங்கத்தான் அவர் தன்னுடைய பதவி காலத்தில் அது சட்டத்திற்கு உட்பட்டு அப்படின்னு நிச்சயமா சொல்லுவோம். ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் மட்டும்தான் இந்த தகுதிகள் உடையவர்னு அவங்க கட்சியிலேயே இந்த தகுதிகள் உடையவர்னு கிடையாது. திமுக தரப்பு வந்து அதில் எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கு சரியான பதில் சொல்ல தெரியணும். இப்போ உதாரணமா ஸ்டாலின் வீட்டில் வந்து மொத்தம் 40 ஓட்டோ 50 ஓட்டோ இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டார்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் வந்து உடனடியாக உண்மை கண்டறியும் குழுன்னு சொன்னாங்க. அது ஸ்டாலின் வீடு இல்லை, அது வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அடுக்குமாடி குடியிருப்புல ஒவ்வொரு பிளாட்லையும் ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க, தனித்தனியாக தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இது மாதிரிப்பட்ட உண்மைக்கு மாறான பிரச்சாரங்கள் அது யாருமே பண்ணுவாங்க. இப்போ இவங்க தான் பண்ணுவாங்க, டிஎம்கே பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்ல, எல்லா அரசியல் கட்சிகளும் முயற்சி பண்ணலாம். பிரச்சார பலம்ங்கிறது நிச்சயமா தேவைப்படும், சந்தேகமே இல்லாமல் தேவைப்படும். பிரச்சார பலம்ங்கிறது பிரச்சாரத்தை வலிமையோடு எடுத்து போறது. அதுல செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப ஏபிள் பர்சன், அது யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அவரை பற்றி இவங்க கேஸ் போடுறாங்க, இது போடுறாங்க, இதெல்லாம் வந்து அவருடைய பேரை கிரெடிபிலிட்டியை காலி பண்ணிருமான்னு சொல்லி பார்த்தா இடி மேல இடியுடைய கிரெடிபிலிட்டி இன்னைக்கு அவ்வளவா இல்லை.
<laughs>
அதனால செந்தில் பாலாஜி வந்து he is a very able administrator, ஒரு யுக்திகள் வகுப்பதில் மிகச்சிறந்தவர்னு சொல்லி உள்ளாட்சித்துறை தேர்தலில் வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது முந்தி இருந்த அந்த பெரிய வெற்றி கோவை மண்டலத்தில் இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு இருக்கிறது சந்தேகம்தான். திமுக வந்து சில வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்து சிறப்பாக வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை, அடுத்து வந்து இதில் வந்து பஸ்ஸில் வந்து இலவச பயணம், அடுத்து வந்து நான் முதல்வன், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவ மாணவியர் கல்லூரியில் படிக்கணும்னாலே அவங்களுக்கு வந்து உதவித்தொகை, இதெல்லாம் எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபரில் யாருமே இந்த பணத்தில் கை வைக்க முடியாது, சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும், முழுமையாக போய் சேரும் அப்படின்னு அறிவிச்சது வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப சிறப்பு தான். இதெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி மரியாதைக்குரிய திரு Balachandran IAS sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் அப்துல் ஹக்கீம். வணக்கம்.
துணை ஜனாதிபதி திடீரென்று ஒரு ராஜினாமா அறிவிப்பை செய்திருந்தார். ஈவன் ராஜ்யசபாவுடைய அந்த செஷன் கூட அன்றைய தினம் நடத்தியிருந்தார். இரவு திடீரென்று ராஜினாமா கடிதத்தை கொடுத்து அவர் ராஜினாமா செய்தார். இப்போது அதற்குண்டான அந்த என்டிஏனுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது நேற்றைய தினம். தமிழகத்தை சார்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு CV ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ என்டிஏ சார்பில் அவர் வந்து போட்டியிட இருக்கிறாரு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
இல்லை, C.P. ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு தமிழருங்கிற முறையில் நம்ம வந்து மகிழ்ச்சி அடைவோம். ஒரு தமிழர் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக போறாரு அப்படின்னு. It's not the first time. இதுக்கு முன்னாடியும் தமிழர்கள் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆகியிருக்காங்க. வெங்கட்ராமன் ஆயிருக்காரு, அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஆயிருக்காரு. அது நிச்சயம் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர் வர்றாரு, அந்த அளவு அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுல ஒண்ணுமே இல்லை.
<laughs> ம்.
ஏன்னா ராதாகிருஷ்ணன் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆகிறதுனால தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவும் செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. இன்னொன்னு, ஒருத்தர் எம்பியா வந்தாருன்னா, இவர் ராதாகிருஷ்ணன் எம்பியா இருந்திருக்காரு, ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. அந்நேரம் அவருக்கு வந்து உரிமையும் உண்டு, கடமையும் உண்டு, தன்னுடைய கான்ஸ்டிடுவன்சியை பார்க்கணும் அப்படின்னு ரெண்டுமே உண்டு அவருக்கு வந்து. இப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆகும்போது நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அதனால தமிழ்நாட்டுக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு யாரும் இன்னும் கேட்க முடியாது. அவர் இந்தியாவுக்கே பொதுவானவர், சொந்தமானவர். ஒண்ணு. இன்னொன்னு, அவர் எதை செய்வார்? அவர் வந்து ஒரு கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த கட்சியுடைய கோட்பாட்டுக்கு இணங்கத்தான் அவர் தன்னுடைய பதவி காலத்தில், அது சட்டத்திற்கு உட்பட்டு அப்படின்னு நிச்சயமா சொல்லுவோம், அவர் வந்து தன்னுடைய பதவி காலத்தை கழிப்பார். இப்ப முர்மு இருக்காங்க, பிரசிடென்டா இருக்காங்க. அவங்க வந்து என்ன, பழங்குடி மக்களுக்கு இந்த நாட்டில் எத்தனை பிரச்சனை இருக்கு? பழங்குடி மக்களுடைய பிரச்சனையை பத்தி முர்மு வந்து போராட முடியுமா?
ம்.
அல்லது புது சட்டம் ஏதாவது அவங்க வந்து கொண்டு வர முடியுமா?
ம். ம்.
மத்திய அமைச்சரவை என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஏற்ப அதற்கு இசைவு தருவதுதான் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக மத்திய அமைச்சரவை சொல்லுகின்ற கேட்கின்ற வேண்டுகோள்கள் எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்கும் வரை அவர் என்னும் செய்ய முடியாது. அதுக்கு இசைவு தெரிவிப்பதை தவிர அவருக்கு வேற வேலை கிடையாது. புதுசாக அவர் சட்டம் போட முடியாது, என்னும் செய்ய முடியாது. அதை விட கம்மியாக வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கிறவர் வந்து ராஜ்யசபாவுடைய சேர்மன், ராஜ்யசபாவுடைய அலுவல்களை நடத்துவார்.
ம்.
அந்த ஒன்றை தவிர இவருக்கு வந்து மற்றபடி எந்த விதமான இண்டிபெண்டன்ஸுங்கிறது வந்து இவருக்கு வந்து கிடையாது.
இதுல ஒரு அரசியல் பின்னணி இதுல ஒரு அரசியல் பின்னணி இருப்பதாக பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க.
அதனால வந்து
குறிப்பா பாஜகவினோட மாநில தலைவராக இருந்த முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தற்போது திடீர்னு தடாலடியாக நீக்கப்பட்டார். அப்போது அந்த சமூகம் மற்றும் அதை சார்ந்த பகுதிகள் கொங்கு மண்டலத்தில வந்து கடும் அதிருப்தியில இருந்தாங்க. அந்த மக்கள் அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வோட் பேங்கை வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணவர். அவரை திடீரென்று நீக்கப்படும் பொழுது அந்த பகுதியிலும் சரி, அந்த சார்ந்த மக்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருப்பார்கள். அதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியை சார்ந்த, அந்த மண்ணை சார்ந்த ஒரு C.P. ராதாகிருஷ்ணன் அவர்களே நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். கொங்கு மண்டலத்துல தான் அதிமுகவினுடைய தோல்வியே முதல்ல ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ஏன் எடப்பாடி பழனிசாமி அங்கதான் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்திருந்தார். அதையெல்லாம் கருத்துல வச்சு கொங்குல நம்ம கொஞ்சம் சற்று அண்ணாமலையினுடைய அந்த நீக்கத்துக்கு பிறகு சற்று வீக் ஆயிருக்கோமோ அப்படின்ற உணர்ந்து இந்த அரசியல் லாப கணக்கெல்லாம் வச்சுதான் வந்து இவரை நியமனம் பண்ணிருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமா அப்படித்தான் பண்ணியிருக்காங்க, அதில் சந்தேகமே கிடையாது.
ஓ!
அதாவது வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் ஆகிறதுக்கு திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் எல்லா தகுதியும் உடையவர். 2 தடவை எம்பியா இருந்திருக்கிறாரு, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய அவருக்கு வந்து தகுதி இருக்கு. ஆனால் அதே தகுதி உடையவர்கள், அது பொதுவாக இவர் வந்து பிரசிடென்ட் வந்து குடியரசுத் தலைவர் வந்து வடநாட்டு பகுதியிலிருந்து வந்தாருன்னா தென்னாட்டு பகுதியை சேர்ந்த ஒருத்தரை குடியரசு துணைத் தலைவராக நியமிக்கிறதுங்கிறது ஒரு மரபு. அப்படிப்பட்ட மரபை வந்து காங்கிரஸும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க கூட வெங்கையா நாயுடு வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு மரபு இருக்கு. அது ஒரு நல்ல மரபு. நாட்டுக்கு வந்து எல்லா பகுதியிலிருந்தும் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு பேரும் பதவி அதிகாரம் இல்லை என்றாலும் அந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல வந்து அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வரவேற்க தகுந்தது. அந்த அளவில் தென்னாட்டு பகுதியை சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் மட்டும்தான் இந்த தகுதிகள் உடையவர்னு அவங்க கட்சியிலே இந்த தகுதிகள் உடையவர்னு கிடையாது.
ம்.
அவங்க கட்சியில பல பேர் இருக்காங்க. கர்நாடகாவில இருந்து ஆட்கள் இருக்காங்க, இதுல இருந்து ஆந்திரால இருந்து இருக்காங்க, தெலுங்கானால இருந்து இருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் எடுத்து இதுல இருந்து கேரளாலையும் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இவரை இந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு முக்கியமான அரசியல் காரணம் வந்து 2026 தான். அந்த அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறனால அந்த கம்யூனிட்டியுடைய சப்போர்ட் வந்து நமக்கு கொஞ்சம் தேய்ந்து விட்டது திரு அண்ணாமலையை நீக்கியதால்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். அப்படி நினைக்கிறாங்களோ இல்லையோ, மேற்கு மண்டலத்துல தாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. இவர் அங்கே கொண்டு வந்து போடுறது, முருகனை கொண்டு வந்து போட்டாங்க, அமைச்சராக்குனாங்க. அதே மாதிரி இவர் அங்கே இது வைஸ் பிரசிடென்ட் எலெக்ட் பண்றது, நாங்கள் உங்களை எவ்வளவு தூரத்துக்கு நல்லா வந்து கவனிச்சுக்கிறோம்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ற அந்த மெசேஜ் கண்டிப்பா இருக்கு.
ஓ!
It's a political appointment, political selection, selection for political reasons, immediate political reasons.
O! ம்.
அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல பார்க்கிறோம். மேற்கு மண்டலத்த மொத்தம் 68 தொகுதிகள்ல அஇஅதிமுக, பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட 44 தொகுதிகள் வெற்றி பெற்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் 24 தொகுதிகள் தான் வெற்றி பெற்றது. அதாவது 3ல ஒரு பங்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தால வெற்றி பெற முடிந்தது. இப்போ அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா, அஇஅதிமுகவுக்கு வந்து தொடர்ந்து சரிவில் தான் ஏற்பட்டிருக்கு. லோக்கல் பாடி எலக்ஷனா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், தொடர்ந்து அவங்க தோல்வியில தான் வந்து மேற்கு மண்டலத்திலயும் அவங்க வந்து அடைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவர்கள் அந்த பெற்றிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு அச்சாரமா இது அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படி அமையும் நான் நினைக்கல. அது மக்கள் வாக்கெடுப்பது என்பது ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள், குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்பதனால் மேற்கு மண்டல மக்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கல.
ம்ஹ்ம். ம். ம்.
ஒரு சில பேர் கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு சில பேர் அதில் சந்தோஷப்படுவாங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அது வந்து இவங்களுக்கு வெற்றி காரணியாக அமைவதற்கு அமையும் அளவிற்கு பலம் பொருந்திய ஒரு முடிவுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்படி இருக்காது. இதில் நீங்களே சொன்னீங்க, உள்ளாட்சி துறையில வந்து அவங்க வந்து தேர்தலில் வந்து தோத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தோல்வி.
பட் ஆனா உள்ளாட்சியில வந்து கவர்ன்மென்ட்டுடைய இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கும்ல சார். அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்பொழுது அந்த வந்து அவங்க வந்து கண்டக்ட் பண்றாங்க. தென் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் கூட ஏடிஎம்கே, பிஜேபி ஸ்பிளிட்டா இருந்துச்சு. அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. சோ இது ஆளுங்கட்சி பிளஸ் அவங்க அந்த தேர்தல் சந்திக்கும் பொழுது கூடுதல் அட்வான்டேஜ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான்.
நீங்க சொல்றபடி பார்த்தா சரி, ஒரு சட்டமன்ற தேர்தல் நடத்தும் போது இவர் வந்து காபந்து அமைச்சகம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
இன்டரிம் கவர்மெண்ட் மாதிரி தான்.
ம்.
அவங்களுக்கு வந்து அந்நேரம் முழு அதிகாரம் கிடையாது.
ம், ம்.
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்நேரம் முழு அதிகாரத்தோடு இருக்கும். அவங்க காபந்து சர்க்கார் கிடையாது. அப்ப நீங்க சொல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஃபுளுயன்ஸ்ல வந்து தேர்தல் முடிவை மாத்திடுவாங்க, சட்டமன்ற தேர்தல் முடிவை மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம், ம்.
அவங்க சிஆர்பிஎஃப்பையும் சிஎஸ்எஃப்பையும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸையும் பேராமிலிட்டரி ஃபோர்ஸ் அதிக அளவில் கொண்டு வந்து இவங்களை மிரட்டி இந்த ஓட்டு இதையே மாத்திட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அதாவது நிச்சயமா ஆளுங்கட்சியாக இருக்கிற அனுகூலம் இருக்கத்தான் செய்யும். எந்த கவர்மெண்ட்டுக்குமே அந்த அனுகூலம் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே.
ஆனா மக்கள் வந்து இந்தியா வந்து 1952 இருந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து பயந்து போய் மக்கள் வந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க, அதுல சந்தேகம் இல்லை அவங்களுக்கு. இப்ப இது பொறுத்த மட்டும் என்னுடைய கணிப்பு என்னன்னா, நான் ஜோசியம் சொல்றது இல்லை, யார் தோப்பாங்க யார் ஜெயிப்பாங்கிற ஜோசியம் நான் சொல்றது இல்லை.
<laughs>
நான் வந்து உள்ளாட்சித்துறை தேர்தல் நடத்தியிருக்கேன், சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன், நாடாளுமன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் முறையில் என்னுடைய அனுபவம், இந்த கேட்டக்லிஸ்மிக் சேஞ்சஸ் இன்சிடென்ட்ஸ் இல்லாமல் இருந்தா, கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட்டுங்கிறது என்னது? மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டது, எம்ஜிஆர் நோய்வாய்ப்பட்டிருந்தது, ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டது, இதெல்லாம் மக்கள் மனதில் ஆழ்ந்த அனுதாபங்களை கிளப்பும். அந்த நேரத்தில் வந்து வாக்கு போறதுங்கிறது வந்து ரேஷனல் டெசிஷன் எடுக்க மாட்டாங்க. தங்களுடைய பாசத்தின் காரணமாக, இந்த இவர்கள் மேல் உள்ள பச்சாதாபத்தின் காரணமாக வாக்குகள் வந்து ஒட்டுமொத்தமாக மாறும். ஆனால் அப்படி இல்லாம நார்மலான சுச்சுவேஷன்ல வந்து தேர்தல் நடந்தா, என்னுடைய அனுபவம், தேர்தல் நடக்கிறதுக்கு 5லிருந்து 7 நாட்களுக்கு முன்னாடி தான் என்ன ட்ரெண்டுன்னு உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வேணாலும் மாறும்.
ஓ!
இதுதான் உண்மை. அப்ப இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் இவங்க வந்து மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க, இந்த ட்ரெண்டு எப்படி மாறும், ட்ரெண்டு எதை வைத்து உருவாகும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த 8 மாசத்துல என்னென்னமோ நடக்கலாம். இப்போ பூரியில வந்து பூரி ஜெகநாதர் கோயில் ட்ரெஷரி சாவியை வந்து தமிழ்நாட்டில் வந்து களவாண்டு போயிட்டாங்கிற அர்த்தத்துல பேசப்பட்டது, ஒரு பொய் பிரச்சாரம் நடத்தப்பட்டது. அந்த மாதிரி என்னென்னமோ நடக்கலாம். அதெல்லாம் வந்து இவங்க வந்து எதிர்கட்சிகள் திமுக தரப்பு வந்து அதில் எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கு சரியான பதில் சொல்ல தெரியணும். இப்போ உதாரணமா ஸ்டாலின் வீட்டில் வந்து மொத்தம் 40 ஓட்டோ 50 ஓட்டோ இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டார்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் வந்து உடனடியாக உண்மை கண்டறியும் குழுன்னு சொன்னாங்க. அது ஸ்டாலின் வீடு இல்லை, அது வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அடுக்குமாடி குடியிருப்புல ஒவ்வொரு பிளாட்லையும் ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க, தனித்தனியாக தான் ஓட்டு போடுவாங்க. அப்ப இது மாதிரிப்பட்ட உண்மைக்கு மாறான பிரச்சாரங்கள் அது யாருமே பண்ணுவாங்க. இப்போ இவங்க தான் பண்ணுவாங்க, டிஎம்கே பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்ல, எல்லா அரசியல் கட்சிகளும் முயற்சி பண்ணலாம். அப்ப அது உண்மையா இல்லாத பட்சத்துல அந்த உண்மை இல்லைங்கிறது அந்த இன்னொரு அரசியல் கட்சி வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் இல்லை, இது உண்மையான பக்கம். இந்த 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 பொய் பிரச்சாரம்ங்கிறது வந்து மக்கள் மனசுல சலனங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு.
ம், ம், ம்.
இன்னொன்னு வந்து என்னன்னா, திமுக வந்து இந்த முதல்ல வந்து மேற்கு மண்டலத்திலிருந்து அவ்வளவு பெரிய வெற்றி அவங்க அடைஞ்சது காரணம், ட்ரெடிஷனலா மேற்கு மண்டலம் வந்து அதிமுகவுடைய கோட்டையா இருந்தது.
அதுக்கு பல காரணங்கள். முக்கியமான ஒரு காரணமா என்னுடைய தோழர் ஒருத்தர் சொன்னாரு. எம்ஜிஆர் வந்து சொன்னாரு, நாங்க வந்து இதுல மலையாளி கிடையாது, நாங்க ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மண்டலத்திலிருந்து எங்களுடைய முன்னோர்கள் வந்து போனாங்க, நாங்க வந்து மன்றாடியர் வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னாரு. அதை பல பேர் வந்து அந்த சாதாரண நிலைமையில் உள்ள ஜனங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் நம்ம கம்யூனிட்டி சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அது கலைஞர் கருணாநிதி அந்நேரம் சொன்னார், வருமான வரித்துறையிடம் மன்றாடியவர் என்பதை தவிர இவருக்கும் மன்றாடியர் வகுப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி கலைஞர் அந்நேரம் சொன்னார்.
ஓ!
எம்ஜிஆர் கூட அந்த மலையாளின்னு சொல்லி நம்மளை நினைச்சிருவாங்களோ, நமக்கு விரோதமா போயுமோ அப்படின்னு நினைச்ச போது இப்படி ஒரு கட்டுக்கதை, அது உண்மைதான், அது ஒரு கட்டுக்கதை அவர் வந்து சொன்னார்.
ம், ம்.
ஆனா பல்வேறு இந்த காரணம் பிளஸ் பல்வேறு காரணங்கள்னால அங்க வந்து இவங்க இது மேற்கு மண்டலம் வந்து அதிமுகவுடைய கோட்டையா இருந்தது. அப்ப எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போதும் அதே நிலைமை தான் இருந்தது. அதனாலதான் அவங்க வந்து அங்க வந்து குறிப்பிடத்தக்க அளவு வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு இன்னொன்று காரணம் என்னன்னா, 10.5 விழுக்காடு வந்து வன்னியர்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி அது ரொம்ப தப்பான ஒரு நடவடிக்கை. அதாவது உள்இட ஒதுக்கீடுங்கிறது யாரு கொடுக்கணும்? யார் யாருக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதோ அவங்களுக்கு தான், பேக்வேர்டு அமங் the backwards அவங்களுக்கு தான் உள்ளிட ஒதுக்கீடு பண்ணணும். அருந்ததியருக்கு அப்படித்தான் உள்ளிட ஒதுக்கீடு வந்து கொடுக்கப்பட்டது தமிழ்நாட்டில்.
ம்.
ஏன்னா பள்ளர் பறையர் கம்யூனிட்டியோட அவங்களால வந்து போட்டி ஓட முடியல, அந்த அளவுக்கு அவங்க பிற்படுத்தப்பட்டவங்களா இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து வன்னியருக்கோ முக்குலத்தோருக்கோ உள்ளிட ஒதுக்கீடு கண்டிப்பா கொடுக்கக்கூடாது, நிச்சயமா கொடுக்கக்கூடாது. யாரு கொடுத்துருக்கணும்? இந்த மிக பிற்படுத்தப்பட்டோர்ல உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்க வந்து நாவிதர், வண்ணார் எப்படி கம்யூனிட்டி இருக்காங்க, ஒட்டர், இந்த மாதிரி கம்யூனிட்டி வந்து ரெப்ரசன்டேஷனே அதிகமா இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துருக்கணும்.
<clears throat> ம், ம்.
இது கொடுத்தது பியூர்லி செல்ஃபிஷ் பாலிடிக்ஸ். இது கொடுத்தது மூலம் எடப்பாடி வந்து என்ன பண்ணாரு, ரெண்டு காரியத்தை சாதிச்சிட்டார். தன்னுடைய மேற்கு மண்டலத்துல வந்து வன்னியர் ஆதரவு நமக்கு கிடைக்கும், அதனால நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆவோம். தெற்குல வந்து முக்குலத்தோருக்கு வந்து எதிர்ப்பு ஒரு இதை கொடுத்ததுக்கு அதுல ஓபிஎஸ்க்கு வந்து தாழ்வு வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சார். ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் தன் உயர்வை பார்த்தார், ஏடிஎம்கேயுடைய உயர்வையும் பார்க்கலை, தமிழகத்துடைய எதிர்காலத்தை பத்தி பார்க்கல. அது ரொம்ப தவறான ஒரு முடிவு. ஆனா அந்த நேரத்துல அந்த முடிவெல்லாம் காரணம் அங்க மேற்கு மண்டலத்தில் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு. ஆனால் என்னைக்குமே இந்த 10.5 விழுக்காடு வந்து வரப்போறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போதைக்கு வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து என்ன, நான் கொண்டு வந்துட்டேன் பாத்தீங்களான்னு தன்னுடைய கம்யூனிட்டின்னு சொல்ல முடியுது. நடந்ததா நடக்கலையாங்க வேற விஷயம். நான் தானே ஃபைட் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுது. நான் கொடுத்தேன் பாத்தீங்களான்னு இவர் சொல்ல முடியுது. தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அது வந்து குறிப்பிடத்தக்க காரணியா இருந்தது அந்த நேரத்துல சட்டமன்ற தேர்தல் இவங்களுடைய வெற்றிக்கு. இப்ப வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கேட்க மாட்டாங்களா வன்னியர்கள் வந்து, கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேங்கிறீங்க, எங்க கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா?
ம், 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 ம்.
நிச்சயமா கேட்பாங்க.
அடுத்து திமுக வந்து சில வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்து சிறப்பாக வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை, அடுத்து வந்து இதில் வந்து பஸ்ஸில் வந்து இலவச பயணம், அடுத்து வந்து நான் முதல்வன், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவ மாணவியர் கல்லூரியில் படிக்கணும்னாலே அவங்களுக்கு வந்து உதவித்தொகை, இதெல்லாம் வந்து அறிவிச்சது மட்டும் இல்லை. முக்கியமான காரணம் என்னன்னா, நாடு பூரா லஞ்சம் ஊழல் இதெல்லாம் இருக்கு. ஒரு பணம் வந்து கவர்மெண்ட் வாங்குறதுன்னா அதுல ஏதாவது ஒரு பெர்சன்டேஜ் வந்து லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற நிலைமை வந்து நாடு பூரா இருக்கு. இது இல்லைன்னு சொல்லி சொன்னா பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடாதுங்கிறத உண்மை. அப்போ இதெல்லாம் எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர்ல யாருமே இந்த பணத்துல கை வைக்க முடியாது, சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும், முழுமையாக போய் சேரும் அப்படின்னு அறிவிச்சது வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப சிறப்பு தான். இதெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகமா இருக்கும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். இதுல இப்போ மேற்கு மண்டலம், குறிப்பாக கொங்கு மண்டலத்துல வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அதில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எதிரணியில பார்த்தோம் அப்படின்னா அஇஅதிமுக பெரும் பெரும் தலைவர்கள் அந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக தங்கமணி, வேலுமணி போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் அவர்கள் கடந்த தேர்தலில் எல்லாம் வந்து சாதித்து காட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை நல்லாவே வீக்கன் பண்ணியிருக்காங்க அந்த மண்டலத்துல. இப்ப இந்த முறை திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொங்கு மண்டலத்துல தான் உங்களுடைய சரிவே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் வந்து எதை கருத்தில் வச்சு சொல்கிறார்? குறிப்பாக திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஃபீல்டு ஒர்க்கை வந்து அவர் நம்புறாரா? அஸ் வெல் அஸ் நீங்க சொன்னது போல வெல்ஃபேர் மெஷர்ஸையும் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நம்புறாங்களா? நிறைவான கருத்து.
வெல்ஃபேர் மெஷர் மட்டும் கை கொடுக்காது, அது சம்பந்தமாக சரியாக பேசப்பட வேண்டும். அது தவிர ஒரு இது இல்லாம குறை இல்லாம மக்கள் இருப்பாங்களா? இத்தனை பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா அரசு அது அலுவலகங்களுக்கு போனா, தனிப்பட்ட ஒருவர் போனா இன்னும் அவருக்கு வந்து தீர்வு கிடைக்கிறது வந்து தாமதமா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப அதனாலதான் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி ஒரு ஆரம்பிச்சிருக்கிறது வந்து எதனால சிறப்பான திட்டம் நான் நினைக்கிறேன்னா, வழக்கமா ஒரு ஆஃபீஸில் வந்து 3 மாசம் 6 மாசம் டிலே ஆகுங்கிற விஷயங்கள்லாம் இங்க கொண்டு கொடுத்தோன்னே முதல்வர் வந்து காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காரு, இதுக்குள்ள சரி பண்ணணும்னு. அப்ப அந்த ஒரு மனக்குறை இருக்கு அப்படிங்கிறத தவிர்க்கிறதுக்கான ஸ்டெப் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. இது எல்லாம் ஜனங்களுக்கு வந்து உதவுறது. இதை அடுத்து பிரச்சார பலம்ங்கிறது நிச்சயமா தேவைப்படும், சந்தேகமே இல்லாமல் தேவைப்படும். பிரச்சார பலம்ங்கிறது, பிரச்சார யுக்தி, பிரச்சாரத்தை வலிமையோடு எடுத்து போறது. அதுல செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப ஏபிள் பர்சன், அது யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அவரை பற்றி இவங்க கேஸ் போடுறாங்க, இது போடுறாங்க, இதெல்லாம் வந்து அவருடைய பேரை கிரெடிபிலிட்டியை காலி பண்ணிருமான்னு சொல்லி பார்த்தா இடி மேல இடியுடைய கிரெடிபிலிட்டி இன்னைக்கு அவ்வளவா இல்லை.
<laughs>
அதனால செந்தில் பாலாஜி வந்து தவறு செய்தாரா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தீர்மானிக்கணும். அது நீதிமன்றம் தான் அதற்கு தீர்மானிக்கணும். ஆனா இந்த வழக்கு இடி போட்டாங்கிற ஒரு காலத்துல இடி போட்டா சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சாலே அதுல வந்து பூர்வாங்க விசாரணையினாலே ஆதாரங்கள் இல்லாம ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க நம்பின காலம் இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. அது தவிர he is a very able administrator. ஒரு யுக்திகள் வகுப்பதில் மிகச்சிறந்தவர்னு சொல்லி உள்ளாட்சித்துறை தேர்தலில் வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது முந்தி இருந்த அந்த பெரிய வெற்றி கோவை மண்டலத்தில் இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு இருக்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் திரு ஹக்கீம், வணக்கம்.